தேச தந்தை உலக உத்தமர் காந்தி கடிகள் கலைக்கு நமது முதல்வர் மாலை அணிவிக்கின்றார் உயிரையும் சுத்தமான கண்ணி இந்த ஒப்பற்ற நிறைவனை தரிசிக்க ஓடுகின்றார் ஓடுகின்றார் வாழ்த்துப்பா பாடுகின்றார் விடியாரே வரவேற்று கூறுகின்றார் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று கொள்கையுடன் கழகம் கண்ட பேரறிஞர் அண்ணா அவர்கள் மக்களின் கண்களை திறந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜூன் திங்கள் ஒன்பதாம் நாள் தமிழகத்தில் அண்ணாவின் அரசு மீண்டும் மறந்த அருமை கப்பமும் மறுபடி வெல்லும் பாரதி எழுதி தலைவர் அதை நடத்தி காட்டினார் இது நாலரை கோடி தமிழ் மக்களின் நாயகன் கரமும் மனமும் கரைபடியார் தூயவர் தங்கம் நிகர் மேலையும் சிங்கம் நிகர் வீரமும் கொண்ட வன்மனத்து செம்மல் புறப்பட்டு வருகின்றார்

பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஆகியோரின் நலன்களை காப்பாற்றி அவர்களை மேம்படுத்த பாடுபடுவோம் சிறுபான்மை சமூகத்தினரின் உரிமைகளும் நலன்களும் எல்லா வகைகளிலும் காப்பாற்றப்படும் விவசாயிகள் கைத்தறி நெசவாளர்கள் மீனவர்கள் தொழிலாளிகள் பாட்டாளிகள் ஆசிரியர்கள் காவலர்கள் மற்றும் உழைக்கும் மற்றும் அனைத்து உரிமைகளும் நலன்களும் பேணி பாதுகாப்பதோடு ஆவ அனைத்தும் அவர்களுக்கு செய்து தரப்படும் என்பதையும் இங்கே உறுதிமொழியாக கூறிக்கொள்கின்றேன் தமிழர் உயர்வு தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வு தமிழ்நாட்டின் மேம்பாடு மாநில உரிமைகள் ஜாதி மத வேறுபாடற்ற முறையில் அனைவருக்கும் வாழ்வளிக்க நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம் என்று உறுதிமொழி அளிக்கின்றோம் வாழவைக்கும் நீங்கள் எங்கும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டுகின்றேன்